ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், நான்கு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். தனுசு ராசி குரு தசை. இந்த குருவுடைய தசை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன பலன்களை கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு? மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் எந்த வயது காலகட்டத்தில் இந்த குரு தசைங்கிறது வரும்? இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நாற்பது வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இந்த குரு தசைங்கிறது வரும். அது உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பு பொறுத்து. இப்போ இந்த குரு தசை வந்துடுச்சு, இப்போ நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறீங்க. ஏன்னா உத்திராடத்துக்கு நாற்பதுக்கு மேலே தான் வரும். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வரும். உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்து தசை பண்ணுதோ அந்த பலன்களை கொடுக்கும் இந்த குரு பகவான். ஏன்னா அந்த இடம் அப்படிங்கிறது அவயோக இடமா இருந்தால் அவயோக பலன்கள், யோகம் செய்யக்கூடிய இடமா இருந்தால் யோகம் செய்யக்கூடிய பலன்கள். இந்த ராசிக்கு குரு பகவான் யாரு? ராசியாதிபதி. இதே லக்னமாக வந்தீங்கன்னா லக்னாதிபதி, நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அப்போ அந்த குரு தசை உங்களை ஒரு துளி கூட கெடுக்காது. எந்த வயதில் வந்தாலும் சரி இந்த குரு தசை கெடுக்காது. கோச்சார கிரகங்கள் நாலாம் இடத்துல வந்து சனி, மூணாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். இந்த நான்கு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதாந்திர கோள்கள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த குரு தசையில் எப்படி இருக்கும்? முதல்ல இந்த குரு தசை எப்படி இருக்கணும் உங்கள் சுய ஜாதகத்தில்? இதே லக்னமாக வந்துட்டீங்கனாக்கா ஒரே பலன் தான், இதே ராசி இதே லக்னம். வேற லக்னம்னாக்கா சுக்கிரனோட வீடு, அதாவது ரிஷப லக்னமாக வந்தாலும் சரி, துலா லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், நான்கு லக்னமாச்சா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மிதுன லக்னம், கன்னியா லக்னம். இந்த ஆறு லக்னங்களுக்கு இந்த குரு பகவான் தசை நல்லது செய்யாது. ஏன் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட சனியுடைய வீடு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இவர் பதினோராம் அதிபதி. அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது இந்த குரு பகவான். அதே மகர லக்னமாக வந்துட்டீங்கன்னாக்கா டோட்டலாகவே பகை கிரகம், விரையாதிபதி மூணாம் அதிபதி. அதே மாதிரி ரிஷப லக்னம் துலா லக்னத்துக்கு, துலா லக்னத்துக்கு மூணு குடையவர் ஆறாம் அதிபதி, ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி பதினோராம் அதிபதி. எப்படி பார்த்தாலும் இந்த சுக்கிரனோட லக்னத்துக்கும் சனியோடைய லக்னத்துக்கும் அதே மாதிரி மிதுனம் கன்னி புதனுடைய லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. அந்த லக்னமாக வந்துட்டீங்கன்னாக்கா முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, அதாவது குரு தசை சுக்கிர புத்தியில் ஆரம்பித்து சுக்கிர புத்தி கூட அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. அதன் பிறகு சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆறு வருடங்களை நீங்கள் நம்பலாம். இந்த ஆறு லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா. இந்த ஆறு லக்கணமாக வரல, வேற ஆறு லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா, மீதி இருக்கக்கூடிய ஆறு லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா அந்த ஆறு லக்கணங்களுக்கு முதல் பத்து வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துட்டு பின்னாடி ஆறு வருடம் கஷ்டத்தை கொடுத்துரும். இது வந்து லக்கண யோகத்தை பொறுத்து உங்களுக்கு குருதசை. இந்த குருதசை இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆறு லக்கணமாக வந்துட்டீங்க, அதாவது அவயோகம் செய்யக்கூடிய லக்கணம், அதாவது ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கும்ப லக்கணம், மகர லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் இருக்கிறீங்க. அதுக்கு இந்த குரு பகவான் எங்க இருந்தால் நல்லது பண்ணும். அந்த அவயோகம் செய்யக்கூடிய லக்கணத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களை இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பு, நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, ஆவரேஜா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும், அடுத்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சனி பகவான் பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, குரு பயிற்சி சிறப்பு, அது வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி rahu கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, எந்த வித மாற்றமும் இல்லைன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து ஒரு தெளிவான பதிவாக எனக்கு தெரிஞ்சு என்னோட ஒரு சின்ன ஒரு வீடியோ இது. என்னால் முடிஞ்ச அளவு நம்ம பேசணும்னாக்கா குரு தசையை பற்றி பேசணும்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மணி நேரம் பேசலாம். அப்போ பார்த்துங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இந்த குரு தசைங்கிறது நிறைய பலன்களை கொடுக்கும்.
ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு மணி நேரம் பேசலாம். அது மாதிரி இது வந்து பொதுவாக சொல்லும்போது, பொதுவாகவே அதாவது தசாபுத்தியிலும் ஒரு பொதுவாக சொல்லும்போது உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் இது பொருந்தி வரும். ஏன்னா கோச்சார ரீதியாக நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டா கூட உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இல்லை, கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு இந்த லக்கணமாக இருந்து இந்த லக்கணத்துக்கு இந்த இடத்துல இருந்து அது கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது விதி. இப்போ நல்லாவே இருக்கு, இப்போ எந்த கிரகம் என்ன பயிற்சி ஆனாலும் சரி, இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கு, நல்லாவே போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா குருவுடைய நட்பு கிரக லக்னம், அதாவது குரு பகவான் இந்த லக்னமா வந்தாலும் சரி, மீன லக்னமா வந்தாலும் சரி, செவ்வாயோட லக்னம் அதாவது மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், சந்திரனோட சூரியனோட லக்னம் அதாவது கடக லக்னம், சிம்ம லக்னம், இந்த லக்னமா வந்தீங்கன்னா இந்த ஆறு லக்னங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும், நல்லாவே போயிட்டு இருக்கும். எந்த கிரக பயிற்சி ஆனாலும் சரி நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. செகண்ட் ரவுண்டு சனி, ஏழரை சனி வந்தாலும் சரி, அஷ்டம சனி வந்தாலும் சரி, நல்லாவே போயிட்டு இருக்கும். ஏன்னா இந்த லக்னங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணும் இந்த, அதாவது யோகம் செய்யக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அப்போ உங்களுக்கு நல்லாவே இருக்கும், நல்லதை எடுத்துக்கலாம். இது நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கு. கஷ்டத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் எப்படி ஒரு அந்த ஆறு லக்னமா வந்தீங்கன்னாக்கா அது எப்படி இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். அந்த கஷ்டப்படக்கூடிய லக்னங்களுக்கும் அதுக்கும் நல்லா இருக்கணும்னாக்கா அது மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணிச்சுன்னா அதுவும் நல்லா இருக்கும். இப்ப இந்த யோக லக்னமா வந்து இந்த யோக லக்னத்துக்கும் கஷ்டப்படுறீங்க, இந்த லக்னத்துல வந்துட்டேன், இந்த லக்னத்துல இருக்குது என்னோட லக்னம், ஆனா குரு தசை அப்படிங்கிறது நல்லது பண்ணல அப்படின்னா இது வந்து இந்த லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுன்னா, ராகு கேதுவோடு சேர்ந்து இருந்து தசை பண்ணிச்சுன்னா இவ்வளோ இருக்கு அதுல. அப்போ அந்த தசைங்கிறது கெடுபலன்களை கொடுத்துட்டு வரும். ஆனால் ரொம்ப கெடுபலன்களை கொடுக்காது, கொஞ்சமா கொஞ்சமா கொடுக்கும், பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகங்கள் தான் பார்த்தா கனெக்ட் ஆகும். ஏன்னா கோச்சாரத்துல வந்து நாலாம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி. பொதுவா பார்த்தோம்னாக்கா நாலாம் இடத்துல சனி வரும்போது வேலையில ஒரு ஸ்ட்ரகிள் கொடுக்கும். உங்களுக்கு தசை நல்லா இருந்துச்சுனாக்கா வேலையில மாற்றம், ப்ரொமோஷன் அது மாதிரி வந்துடும். தசை சரியில்லைன்ற பட்சத்துல வேலை இப்போ போகுமோ அப்போ போகுமோ, இல்லை வந்து வேலையில பஞ்சாயத்து வருமா, பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி மேலதிகாரிகளோட தொந்தரவுகள், வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து தொந்தரவுகள், வேலை அழுத்தங்கள் அப்படி கொடுக்கும். நீங்க எப்படி இருக்கிறீங்க அது உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து இப்ப இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா, நல்லா போயிட்டு இருக்கு, தசை போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசையில இருக்கிறேன் அப்படின்னாக்கா நீங்க வேலையில பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். வேலையில மாற்றம் வரும், அந்த மாற்றத்தை நல்ல மாற்றமா நீங்க மாத்திக்கணும். அதாவது வேலை வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது.
தசை சரியில்லைன்னா கூட வேலையில பிரச்சனைகளை கொடுக்காது. ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அவர் அவ்வளோ கெடுபலன்கள்லாம் பண்ண மாட்டார். ஏழாம் இடத்துல குரு இருந்து ராசிக்கு பார்வை இருக்கு, அது சிறப்பு. பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், வேலை வாய்ப்புல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வேலை வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம் கூட பரவாயில்ல, வேலையில பிரச்சனை வராது, வேலையில நல்லாவே வந்துடும். தொழில் ரீதியா உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் தொழிலில். ஆனால் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் அமைப்பு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தசை சரியில்லைன்னா. தசை நல்லா இருந்தா இப்போ கேட்ட உதவி கிடைக்கும், ஒரு லோனு கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக நாலாம் இடத்துல சனி, எப்படியும் அந்த ப்ராப்பர்ட்டி வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து. நான் எதுக்கு ப்ராப்பர்ட்டியை வைக்கணும், நான் ஏன் வைக்கணும், என்னோட இது வருமானம் வருது, யாராவது கடன் கேட்டால் கொடுப்பாங்க, தாராளமாக கொடுப்பாங்க. அதாவது வைக்கக்கூடிய சூழ்நிலை வேற வழியே இல்லை, தசையில பாதிக்கப்பட்டிருப்பீங்க, குரு தசையில வருமானமே இல்லை. அப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு கடன் கொடுக்கணும், இல்லைன்னா ஒரு தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். தொழிலு கொஞ்சம் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சோம்னாக்கா உடனே வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் வரும், ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அது வந்து கொடுத்துரும். அது வந்து கெடுக்காது. இப்போதைக்கு அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் கெடுக்காது. ஒரு இடத்த வச்சு ஒரு கடன் வாங்க வச்சு அந்த கடன் மூலியமா நல்ல ஒரு வருமானத்தை வரும், வருமானத்தை கொடுக்கும். அதாவது அந்த இடம் மூலியமா நல்ல ஒரு லாபம், வீடு கட்டுறது, ஒரு ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்க மாச சம்பளத்துல இருக்கிறீங்க, நீங்க வர வருமானத்துக்கு ஏதாவது பண்ணிடணும், இப்பவே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும் அப்படின்ட்டு லோன்ல வாங்கி போடுவீங்க. அது மாதிரி அது மாதிரி எல்லாம் கொடுக்கும் இந்த குரு தசை என்னது. ஏனால் குரு அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துக்கு எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, நல்லா இருக்கு, நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணுது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கஷ்டத்துல இருக்கு அப்படின்னாக்கா நீங்க கொஞ்சம் நிதானத்தோட போகணும். எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுக்குமே தவிர கெடுபலங்களை கொடுக்காது. கோச்சார ரீதியாக எந்த கிரகமும் உங்களுக்கு கெடுக்கிற அமைப்பில் இல்லை. ஃபேமிலி ரீதியாக கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், இப்போ வேலை ரீதியாக கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், தொழில் ரீதியாக கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் நிதானத்தோட போங்க. கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகம் உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கும், இந்த யோகத்தை கொடுக்கும், அதை வாரி கொடுக்கும், இதை வாரி கொடுக்கும்னு சொல்றதை விட இந்த தசை இது இப்படி தான் இருக்கும், இதில் வந்து நம்ம இப்படி தான் பயணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது, ஒரு வரைமுறை இருக்குது. நீங்கள் அவயோக தசைகள் நடந்துச்சு, இப்போ பத்து வருடத்தில் இருக்கிறீங்க, முதல் பத்து வருடத்தில் கஷ்டத்தை கொடுக்குதுனாக்கா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களை நீங்கள் நம்புங்க, தாராளமாக நல்லாயிருக்கும். அதில் வந்து இதில் பட்ட கடன் அதில் அடையும், இதில் கஷ்டம் எவ்வளோ பட்டீங்களோ அதில் வந்து வளர்ச்சிகளை பார்க்கலாம். ஆனால் நல்ல வளர்ச்சிகளை பார்க்கலாம், பெரிய வளர்ச்சிகளை பார்க்கலாம்னு சொல்ல முடியாது. அந்த ஆறு வருடங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குன்ற பட்சத்தில், இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடத்துல இருக்கிறீங்க, முதல் பத்து வருடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடத்துல நல்லா இருக்கு அப்படின்னாக்கா நல்லா போயிட்டு இருக்கு. அதாவது சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னாக்கா அடுத்து வரக்கூடிய சனி தசை உங்களுக்கு சூப்பரா இருக்கும், நல்லாவே இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நீங்க உங்க சுய ஜாதகத்தை பார்க்காம சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம முன்னாடி இப்போ வந்து பத்து வருடம் நல்லா இருக்கிறேன் அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்துல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது. குரு தசையில சூரிய புத்தி ஆரம்பிச்சதுலேருந்து, அதாவது சுக்கிர புத்தி ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா நிதானத்தை கடைப்பிடிங்க.
அப்போ நிதானத்தை கடைப்பிடிச்சு இப்போ கடன் வாங்குறது, குடுக்கல் வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறது நல்லது. இப்போ கஷ்டத்தை இந்த ஆறு வருஷம் கொடுக்குது அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய சனி தசை கெடுக்குமா அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அது மாதிரியெல்லாம் இருக்காது. பெரும்பாலும் ஒரு சில பேருக்கு வந்து கர்மா அடிப்படையில், ஜாதக அடிப்படையில் அந்த கிரகங்கள் அமரக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அது அப்படிதான் அமையும். ஆனால் சனி தசை அந்த அளவுக்கு கெடுக்காது, நியூட்ரலாக இருக்கும். முதல் பத்து வருஷம் பின்னாடி பத்து வருஷம் இப்படி தான் கொடுக்கும் அடுத்து வரக்கூடிய சனி தசைங்கிறது. குரு தசையில சுக்கிர புத்தி ஆரம்பிச்சுலேருந்து கஷ்டப்படுறேன், அப்போ அடுத்து வரக்கூடிய பத்தொன்பது வருடம் சனி தசையில எனக்கு பாடாப்படுவீங்களா, கஷ்டப்படுவேனா அப்படின்னு கேட்காதீங்க. அது வந்து நியூட்ரலாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். நல்லாவே இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஆனால் அந்த பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் நல்லா இருக்குன்னா அடுத்து வரக்கூடிய சனி தசை கன்ஃபார்மாக பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும் இந்த குருதசைக்கு பிறகு. இது வந்து பொது பலன். பொது பலன்றதை விட உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் இது கன்ஃபார்மாக ஒத்து வரும் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. உங்கள் சுய ஜாதகத்தோட பொருத்தி பாருங்க, உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் இது கன்ஃபார்மாக ஒத்து வரும். நான் வந்து வேலைக்கு சொல்லிட்டேன், தொழிலுக்கு சொல்லிட்டேன். திருமண வாழ்க்கையில நெருக்கடிகள் வராது, குடும்ப வாழ்க்கையில நெருக்கடிகள் வராது. குருதசையை பொறுத்த வரைக்கும் உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான வளர்ச்சிகளை கொடுக்கும். அஞ்சாம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருந்தால் உங்கள் சுய ஜாதகத்துல இல்லை அஞ்சாம் அதிபதியோட சேர்க்கை அது மாதிரி நட்சத்திரம் ஏறி இருந்தால் இப்போ வந்து உங்களுக்கு சுப விசேஷங்கள் நடக்கிறது, வீட்டில் வீடு கட்டுறது, பசங்களுக்கு வந்து திருமணம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு அதெல்லாம் வந்து இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுத்துரும். குரு தசையை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் குரு. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, கோச்சார ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி.